ரோட்ல போனாலே சும்மா போக கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே அப்படி போகணும். அப்பதான் நம்மளை யாராவது அட்ராக்ட் பண்ணுவாங்க, நம்மளை பார்ப்பாங்க.
ஏதோ டான்ஸ் காம்படிஷன் போப் போறியா?
இல்ல அப்படி கிடையாது.
இப்ப நம்ம வெளியே தானே போப் போறோம், அதுக்கு எதுக்கு இந்த பந்தா?
ம்
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பந்தாலாம் கிடையாதுப்பா.
என்ன காக்கா வலிப்பு அந்த மாதிரி ஆடிட்டு இருக்க?
ஏய் நீ வா, சொல்ல கேளு.
இப்படியே தான் வரப்போறிய இந்த குளத்துலயே வெளியே?
கொஞ்ச நேரத்துல உன் காது கிழிஞ்சிருண்டா.
இப்ப எது காதுல கத்துற? எப்படி
ஏய் இது அப்பப்ப குடுக்கணும்பா சவுண்டு.
சவுண்டு கொடுக்கணுமா?
ஆமா
ஏன் இப்படி சவுண்டு கொடுத்தா? ஓ ஸ்டைலோ, ஸ்டைலா?
செட் ஆகுது ராதா, செட்.
கிளம்பாண்டா,
இந்த வராண்டி
உன்னை கிளப்பி கூட்டு வரதுக்குள்ள என் தொல்லை தாங்கல.
போலாமா? வா வா
என்ன எதுக்கு இப்படி கிளம்பி இருக்க?
வா. ஐயோ பாரு, நான் எப்படி வேணா கிளம்பி வருவேன், நீ என்ன கேட்க கூடாது
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
சரியா? நான் கூட வரணும், அவ்வளவுதானே உனக்கு.
ஓ கடவுளே, யார
ஏன்னா ஸ்டைலா இருந்தாலே உனக்கு ஏன் இவ்வளவு எரியுது?
ஸ்டைலா? ஓ அப்படின்னு ஒரு நினப்பு ஒண்ணு இருக்க சாருக்கு.
வாப்பா சொன்ன கேளு.
என்னாச்சு, கால் எதுனா அடிபட்டுருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பிரியன்
அது இப்ப இப்ப இருக்கிற பசங்க இப்படிதான்ப்பா இருக்கணும்.
நீ சரியே இல்லை ரவி, நீ கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன பண்ணிட்டு இருக்க நீ இதெல்லாம்?
என்ன வா,
அவ்வா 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 அவ்வா.
என்ன கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி உள்ள போயிடுச்சா?
அதெல்லாம் கிடையாது, வா வா.
இப்ப எதுக்கு? ஆமா எனக்கு புரியல ஒண்ணும். இப்ப என்னதுக்கு இதெல்லாம் பண்ண? என்னது இது?
ஓ நீ இதெல்லாம் வந்து உனக்கு தெரியாது. இது வந்து ஒரு இப்போ வந்து ஜாஸ், ஹிப்ஹாப்பு, சால்சா அந்த மாதிரி வந்து கலந்த ஒரு கலவை இது ஸ்டைலு. ரோட்ல போனாலே சும்மா போக கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே அப்படி போகணும். அப்பதான் நம்மளை யாராவது அட்ராக்ட் பண்ணுவாங்க, நம்மளை பார்ப்பாங்க.
ஏதோ டான்ஸ் காம்படிஷன் போப் போறியா?
இல்ல அப்படி கிடையாது.
இப்ப நம்ம வெளியே தானே போப் போறோம், அதுக்கு எதுக்கு இந்த பந்தா?
ம்
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பந்தாலாம் கிடையாதுப்பா.
என்ன காக்கா வலிப்பு அந்த மாதிரி ஆடிட்டு இருக்க?
ஏய் நீ வா, சொல்ல கேளு.
இப்படியே தான் வரப்போறிய இந்த குளத்துலயே வெளியே? என்னெல்லாம் உன் கூடலாம் வர முடியாதுப்பா, ஏன் மானம் தான் போகும். முதல்ல அதை
ராதா, உனக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல என்ன இருக்கோ அதை நீ ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிற, சரியா? நீ இன்னும் வந்து அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுற. நீ முன்னாடி வா, இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு வெளியில நமக்கு தெரியாதது. நீ வந்து இன்னும் இந்த இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க.
தெரியாம இருக்கிறது வரைக்கும் நல்லது.
இன்னும் நீ காரக்குழம்பு, அம்மன் கோயில், சக்கரை பொங்கல் இப்படி இருக்க கிடையாது.
ஓ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ?
நைட் பார்ட்டி, ஆமா நைட்ல பார்த்தோன்னு வச்சுக்கோ, போய் பாரு சென்னை சிட்டிக்குள்ள எவ்வளவு பார்ட்டிஸ் நடக்குது.
ஆ
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
ஆ ஆ
நைட்ல தூங்க மாட்டேன்றாங்க ஜனங்க. விடிய விடிய இப்போ அப்படியே வேலை சுத்திக்கிட்டு, கார் எடுத்துக்கிட்டு, ரேஸ் போய்கிட்டு, பைக் ரேஸ் போய்கிட்டு வேற லெவல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ இன்னும் வந்து இங்கேயே உட்காந்துக்கிட்டு சுண்டை குழம்பு என்னது பேச சொல்லுவாங்க, நீங்க ஏதோ செஞ்சிய சுண்டைக்காய் வத்த குழம்பு தின்னுட்டு இருக்க.
ஆமா, சுண்டக்காய் வத்த குழம்பு.
அங்க அங்க வந்து வேற லெவலுக்கு வந்து ஃபைடு போயிட்டு இருக்காங்க. சைனீஸ் ஃபுட் இங்க வருது, பாம்பு தின்னுட்டு இருக்காங்க சென்னையில, தவக்கலை வந்து தின்னுட்டு இருக்காங்க.
சீ கருமத்தை, நான் எதுக்கு அதை தின்னணும்?
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
அதெல்லாம் சைனாக்காரங்க சாப்பிட வேண்டியது, நான் ஏன் சாப்பிடணும்டா?
ஓ
வத்த குழம்புல இருக்கிற ருசி அதுல இருக்குமா? கன்றாவி.
வா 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 போலாம் வா.
ஆனா ஃபர்ஸ்ட் நீ ஏன் இந்த மாதிரி பண்ற அதை மட்டும் சொல்லு.
ஏ ஸ்டைலுப்பா.
இதுக்கு போய் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு தெரியாத.
அப்படியோ நீ வந்து நேரா தான் நிக்க கூடாது, இப்படிதான் ஆடிக்கிட்டே இருக்கணும்.
உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ ப்ராப்ளமா சொல்லு, டாக்டர்கிட்ட கூட்டு போறேன் வா.
இல்ல உனக்கு தெரியாது. ஆமா
நல்ல டாக்டரை பார்க்கலாம் வா. ஒன்னு டான்ஸ் ஆடிடு, ஆட.
டான்ஸே தெரியக்கூடாது இதுக்கு.
ஓ
ஆனா டான்ஸ் ஆடுற மாதிரியே ஒரு பண்ணிக்கணும். நம்ம
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
நம்ம ஒரு பெரிய டான்சர்ஸ் மாதிரி காமிச்சுக்கணும் வெளியில.
ஆஹா,
அதுக்கு சும்மா பாடி லாங்குவேஜ் அவ்வளவுதான்.
எதுக்கு இந்த பொழப்பு, எதுக்கு இந்த பொழப்புன்றேன்.
ஆ அப்படி பண்ணா போதும், அவ்வளவுதான். வா வா சொன்னா கேளு, வா வாமா வாமா.
கரும கருமம் என்னத்தை தானே. ஐயோ
கொஞ்ச நேரத்துல உன் காது கிழிஞ்சிருண்டா.
இப்ப எது காதுல கத்துற? எப்படி
ஏய் இது அப்பப்ப குடுக்கணும்பா சவுண்டு.
சவுண்டு கொடுக்கணுமா?
ஆமா
ஏன் இப்படி சவுண்டு கொடுத்தா? ஓ ஸ்டைலோ, ஸ்டைலா
செட் ஆகுது ராதா, செட்டே ஆகாது உனக்கு, எனக்கு செட்டே ஆகாது. நீ டூ கே கிட்ஸ் கூட மிங்கிள் ஆக மாட்ட.
சார்? டூ
நீ இன்னும் நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் கூடவே டிராவல் பண்ணிட்டு இருந்தன்னா நம்மளை எப்படி டூ கே கிட்ஸ் ஏத்துப்பாங்க?
தயவு செஞ்சு ஆளை விடுறியா நீ? ஏன் இந்த மாதிரி பண்ணின்னு தெரியுற நீ?
ஒரு விளம்பரம்.
உனக்கு மென்டல் ஆயிடுச்சு ஆயிட்டிய நீ?
பாரு கட்டிங் பார்த்தல.
பார்த்தேன் பார்த்தேன், ஆள் ஒரு மார்க்கமா தான் தெரியுற, ஒரு மார்க்கமா ஆயிட்ட, போற போக்கு சரியில்லை.
ஆமா புல்லட் கட் இப்ப ட்ரெண்டிங். ம்
ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு தெரியுற நீ?
யூத்னா அப்படித்தான் இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தா ஸ்டைலு.
ஏய் இப்ப என்ன நீ என்ன உன் பிரச்சனை என்ன? இன்னும் நீ அதே மாதிரி பழைய இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு சாணி தட்டிட்டு உட்காந்துருக்குன்னு சொல்றியா? ஆ வாழ்றதுக்கு மாதிரி மாத்திட்டு போயிட்டு இருப்பியா? சும்மா உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
நான் கடுப்பேத்துறேன், நீ கடுப்பேத்துறியா?
நீ தான் கடுப்பேத்துற.
நீ தான் கடுப்பேத்திட்டு இருக்க. உன்கிட்ட என்னெல்லாம் இருக்கவே முடியாது, எப்பவுமே இருக்கிற மாதிரி இருடா. அதெல்லாம் புதுசா மாறுற, ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கியா? இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஓ இதுல இது வேறயா?
ம் மூன் வாக்.
முட்டி முட்டி செத்து போன வயசுல எல்லாம் மூணு வாக்கு கேக்குது உனக்கு. என்ன பண்றது?
இப்ப என்ன சொல்ல வர? நீ வரல, நீ டூ கே கிட்ஸ் இடத்துக்கு வரல,
நான் நானாவே இருந்தா போதும் எனக்கு.
நைட் பார்ட்டி இப்போ தேவையில்ல, போ
எனக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நல்லது கிடையாது, அதெல்லாம்
வேணாம். அப்ப அந்த பெப் எல்லாம் போறது பெஸ்ட்ன்ற
அதெல்லாம் வேஸ்ட்டு. நல்ல குடும்பம் என்ன சொல்லுவாங்க, குடும்பம் நடத்துறவங்க யாரும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. நமக்கு இருக்கிறதே போதும், புரியுதா?
போதுமா?
இப்படியே நம்ம இருந்துட்டு இப்படியே போயிடுவோம்,
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அதுதான் நமக்கு நல்லது.
செட் ஆகல. அப்ப ஒன்று பண்ணு, நீ இரு வீட்டில், நான் வேற ஆள் பார்த்துக்கிறேன் சரியா? என்ன அங்கே போனால் வந்து பேரோட தான் போகணும், அப்போ தான் உள்ளே ஓடுவான். ஸோ நீ உன்னைய கூட போனால் வேஸ்ட் தான் நினைக்கிறேன்.
நீ ஏன் அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி நீயா பேசிட்டு இருக்க?
நான் வேற யாராவது பார்த்துக்கிறேன் நான். ஆமாடி, இந்த கல்ச்சர் வந்து மாற்றணும். நான் அந்த கல்ச்சருக்கு போய்க்கிறேன் சரியா? எனவே பாய். கை கொடு.
ஓ கையை கூட ஒழுங்கா கொடுக்க மாட்டீங்களோ?
ஆமாம், கை கூட கொடுக்க முடியாது. வரட்டா?
எங்க போய் முட்டிட்டு போக போறான்னு தெரியல.